இப்போதான் வேலை முடிச்சுட்டு வரேன்.
அண்ணன் மான் இறைச்சி வாங்கி வச்சிருக்கின்றவர்.
கொண்டு போய்
இப்போ அதை போய் தான் சமைக்கணும். வாங்க, இதுக்குள்ள என்னென்ன சாமான்கள் இருக்குன்னு பார்த்து தேவையானது இருந்தால் வாங்கிட்டு போகலாம்.
வேலை செய்கிற ஆட்கள் எப்படி இருப்பாங்க, நான் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
இறைச்சியும் பன்னீர் பொரியலும், இது லெமன் சாதம். லெமன் சாதத்துக்கும் இந்த மான் இறைச்சிக்கும் சூப்பராக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மான் இறைச்சி வெட்டி வச்சாச்சு. வெட்டி மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு தேசிப்புளியும் போட்டு புழிஞ்சு வச்சாச்சு. ஒரு வேலை செய்கிறது இல்லை. இங்கே வந்தால் வீடு அப்படி இருக்கும் இப்படி இருக்கணும் சுத்தமாக இருக்கணும்.
இந்த பெரிய கடைகளில் போகிறது கொஞ்சம் விருப்பம் குறைவு. ஏண்டா ஒவ்வொரு சாமானை தேடுறதுக்கு கிலோமீட்டர் கணக்கில் போக வேண்டியிருக்கு.
கறி எப்படி இருக்கு, அருமையாக இருக்கு பாருங்க.
இந்த கட்லஸ் மாதிரி இருக்கு. மாட்டிறைச்சி இங்கே விலை தான்.
சமைக்க போகிறோம், வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, மான் இறைச்சியும் பருப்பு கறி தான் வைக்க போகிறோம். முதல் மான் இறைச்சி இங்கே நான் இருக்கிறது ஸ்பெயின் போர்டர் அடி. அப்போ இங்கே வந்து மான் இறைச்சி கிடைக்கும். மான் இறைச்சி, காட்டு பன்றி அதெல்லாம் இங்கே அதிகமாக கிடைக்கும். அதை தான் நம்ம சமைக்க போகிறோம். இங்கே பாருங்க, இதில் ஒரு சம்பவம் வந்து இப்போ வெங்காயம் இருக்குல்ல, இப்போ இந்த வெங்காயத்தை நாங்கள் நார்மலாக வச்சா சில முளைக்காது. ஆனால் பிரிட்ஜில் வச்சுட்டு போகணும். இங்கே பாருங்க, முழுக்க முளைச்சி போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மான் இறைச்சி வெட்டி வச்சாச்சு. வெட்டி மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு தேசிப்புளியும் போட்டு புரிஞ்சு வச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சிலோன் ஸ்டைலாம் செய்ய போகிறோம். இப்போ வந்து உள்ளி வந்து அப்படியே முழுசாக நசுக்கி போட்டிருக்கேன், அது உள்ள பரவும். இந்த பச்சை மிளகாய் நட்டு நட்டா வெட்டி இருக்குது, வெங்காயத்தை நட்டு நட்டா வெட்டி இருக்குது, இந்த தக்காளி பழம் வெட்டியாச்சு. அப்புறம் இஞ்சியே இதுக்குள்ளே வந்து குத்தி வச்சுட்டேன். இந்த வெங்காயம் வந்து சும்மா வச்சா முளைக்காதுங்க வந்து. ஆனால் இதுக்குள்ள பிரிட்ஜுக்குள்ள வந்து முளைச்சி வச்சிருக்கு, குப்பைக்கெல்லாம் போடணும். இதான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கின மான் வச்சு நண்பர் கொண்டு வந்தார். இப்போ இதை உப்பு மிளகாத்தூள் தேசி புளியெல்லாம் போட்டு பிரட்டி வச்சு கிடக்கு, ஊற வச்சு கிடக்கு. இப்போ நாம எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். செம்ம கட்டு கட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுலர் வந்து மான் இறைச்சி சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோ பார்ப்போம், எப்படி இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்க. ஓன் பண்ணியாச்சு. மிளகாத்தூளை பிரட்டிட்டு மூக்கில் வச்சுட்டேன், அது எரிஞ்சு தொலையுது. இப்போ அடுப்பு சட்டி வந்து அடுப்பில் ஹீட் ஆகி கொண்டு இது வந்து எலக்ட்ரிக் தான். எலக்ட்ரிக்கில் சமையல் பண்ணுறது டேஸ்ட் இருக்காது தான். நல்லெண்ணெய் தான் பாவிச்சு சமையல் செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் எப்பயுமே நல்ல, அதுக்கு அதனால தான் அதுக்கு பேர் நல்லெண்ணெய். இது ஹீட் ஆகிட்டு கராம்பு, இது கடுகு, சீரகம் எல்லாமே போட்டு கலந்தே வச்சிருக்கு. இந்த ஹீட் ஆனால் முதல்ல இந்த கடுகு சீரகம் அதில் போட்ட வேண்டியது. நம்ம போடலாம். நிறைய ஒரு 2-3 கராம்பு, ஒரு 2-3 ஏலக்காய். இது பிளாஸ்டிக் இது பாவிக்காம மரக்கரண்டியே பாவிங்க தான் நல்லா. ஹீட் ஆகி கொண்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயம், தக்காளி பழம் எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கோம். முதல்ல வந்து வெங்காயத்தை வதங்க விடுவோம். முதல்ல ஹீட் ஆகாம ஒரு வெங்காயம் பொன்னிறமாக வதந்து வந்தால் தான் நல்லா இருக்கும்.
சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த டைம்ல நாம வந்து உப்பையும் போட்டுருவோம். வதங்கிட்டு உப்பையும் போட்டு வதக்கணும். இப்போ முக்கால்வாசி வதங்கிட்டு இந்த டைம் என்ன செய்யணும்னா இந்த முழு உள்ளி, இந்த பச்சை மிளகா அது எல்லாத்தையும் போடும். இந்த இஞ்சி எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் திரட்டும். வதக்கம் எல்லாம் வதங்கி வந்தால் தான் இறைச்சி போட இறைச்சி நல்லா இது வந்து வரும். இந்த வதங்காம இறைச்சியை போட்டோம்னா இறைச்சி தண்ணி வரும். அப்போ இந்த தண்ணியெல்லாம் இறைச்சி நல்லா திரட்டல் மாதிரி வராது. இது நல்லா வதங்கினோம் நம்ம போட்டால் நல்லா திரட்டல் மாதிரி வரும். முழுசா இருக்கும், ரொம்ப சாப்பிட நல்லா இருக்கும். அதே மாதிரி எந்த இறைச்சி வகை நீங்கள் சமைச்சாலும் அதை வந்து உள்ளி இஞ்சி கூட போடுங்க. எல்லாரும் உடம்புக்கு நல்லா. கருவேப்பிலை இருக்கு, இந்த கருவேப்பிலை நம்ம இருக்கு போடுவோம். பிரச்சனை மாதிரி வந்து இது வந்து ரொம்ப இல்லை பச்சைலேருந்து வரைக்கும் வாங்கிட்டு வந்து முக்கியமாக வேண்டு. அதுவும் இந்த வாரம் நல்லா வருது. தீபத்தில் வச்சுருந்தேன். இது கருவேப்பிலை ரெண்டையும் தீபத்தில் வச்சுருந்தேன். அப்போ தான் நிறைய நாளைக்கு பாய்க்கலாம். கருவேப்பிலை சாப்பாடுக்கு முக்கியம். இப்போ கருவேப்பிலையே போட்டுருவோம். ஆனால் ரொம்ப இல்லை கிடையாது, ரொம்ப இல்லை வாசத்துக்கு போடுறது. நம்ம போட்டாச்சு. இப்போதான் அந்த வாசம் வருது. இது என்ன பிரச்சனை வரும். இப்போ நாங்கள் இங்கே வரைக்கும், அதாவது ஊர்ல இருந்து வரைக்கும் ஒரு ஒரு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது. ஏன்னா அம்மா அப்பா கைக்கு வந்தாங்க. ஆனால் வெளியில வந்தோடனே நாங்கள் எல்லாமே செய்வோம். அதான் பேச்சுலர் பொரியல் பொரியல் சமையல போய் டேஸ்டா. பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டு வதக்கும். இந்த தக்காளி என்ன வரும் கொஞ்சம் வதங்க, நல்லா வதங்கி வந்துட்டு கொஞ்சம் மணி வந்து கொஞ்சம் மஞ்சள் போடும். மஞ்சள் நல்லா எல்லாம் வதங்கிட்டு நல்லா வாசமா இருக்கு. இப்போ என்ன செய்ய போறோம்டா, வாங்கி வந்த மாநிலத்தை எடுத்துல போட போறோம். பெருசு பெருசாக தான் வெட்டி இருக்கு. பெருசு பெருசு பெருசாக தான் வெட்டி இருக்கு. மாநிலத்தை சாப்பிட போறோம். போட்டாச்சு.
இதை வந்து நல்லா கலராக இருக்கும். எல்லாம் கூண்ட கலர். நிறைய பைசில் வாங்கிட்டு வந்தோம். தம்பி வரைக்கும் எல்லாம் வந்தோம். அதான் சமையல். நான் இருக்கிறதுல தமிழ் கடை ஒன்றும் இல்லை. டிஷர்ட்ல மூணாம் நம்பர் இருப்பாங்க. நான் பிறந்தது மூணாம் நம்பர் தான். அதனாலே சொல்லுவாங்க நமக்கு வாய் அறிந்தாங்க. இல்லைங்க, மூணாம் நம்பர் பஞ்சம் இல்லைங்க. எல்லாம் இருந்தாலும் நேரே பேசுவோம். இதை விட்டு போக விட்டு முதுகு நாள் தாய்க்கு பழக்கம் இல்லை. அதனாலே நிறைய இடத்துல நான் எதுக்கு சம்பாதிப்பேன். ரெண்டாயிரம் பிள்ளை இருந்தால் முடிஞ்சு நேரே கைட்டு. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கு. ஏன்னா இதுல நாம இப்ப தூள் போட தேவையில்லை. ஏன்னா தூள் ஏற்கனவே போட்டிருக்கோம். அப்ப அதனால தூள் போட தேவையில்லை. தூள் உப்பெல்லாம் போட்டாச்சு. வெளியே வந்து இந்த இதுல இருக்க தூள் வாசம் போகும். அப்ப என்ன செய்யணும்டா, கொஞ்சம் பிரட்டி போட்டு இதை மூடி தண்ணி விட்டும். இப்போ கொஞ்சம் பிரட்டி போட்டு பேருந்து தூள் வாசம் முட்டாட்டா மூடி வரும். எப்படா முடியும் எப்படா சாப்பிடலாம்னு இருக்கு. நல்லா அவியும். இறைச்சியை பொறுத்த வரைக்கும் நல்லா அவிஞ்சா தான் நல்லா இருக்கும். அவியல் வந்து சாப்பிடக்கூடாது. நல்லா நல்லா ஒரு பிரட்டி பிரட்டி விடணும். அப்பதான் கொஞ்சம் அது எண்ணெயில வதங்கி மாதிரி வரும். நம்ம பெருசு பெருசாக வெட்டிக்கலாம். இப்போ கொஞ்சம் மூடி விட்டா நல்லா அப்பதான் தூள் வாசம் போகும். இப்போ மூடி விட்டா நல்லா தண்ணி விட்டு அவிஞ்சு பத்தி நல்லா வரும். இப்போ நாம இனி வந்து இப்போ உப்பு புளி அது இதெல்லாம் போட்டாச்சு. இனி நாங்கள் இது போட வேண்டிய அவசியம் இல்லை. இது நக்கி பார்த்துட்டு ஓகே இருந்துச்சு சொன்னா டேஸ்ட் பார்த்துட்டு போறோம்னா போடலாம். எனக்கு இது ஓகே. சிலோன் ஸ்டைலில் மான் இறைச்சி கறி சமைப்பது எப்படி, அதுதான் இது. இவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இது இப்போ குட்டியெல்லாம் வச்சாச்சு. நல்லா கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு தேவையில்லை இன்னும் கொஞ்சம் தேசி புளி கரைச்சி விட்டு பிரச்சனை இருந்தால் நல்லா இருக்கும். இது பால் கூடாது. இப்போ நம்ம தண்ணி தண்ணி இருந்தால் தண்ணி விடலாம். பிரேடல் கறியாக வேணும்னா பிரேடல் கறியாக இருக்கலாம். இல்லை உங்களுக்கு தண்ணி கறி வேணும்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் விட்டோம்னா சரியா இருக்கும். விட்டுட்டு சாப்பிட்டோம்னா நீங்கள் என்ன செஞ்சு வச்சீங்கன்னு சொன்னா, எனக்கு இந்தியாவில் பிடிச்ச சாப்பாடு லெமன் சாதம், லெமன் சோறு, தேசி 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 புளி சோறு, தேசி புளி சோறு. அப்போ அதுதான், அது ரொம்ப ஈஸி, செய்யறது ஈஸி. சோறு போட்டோம்னா ரெடி பண்ணால் கொஞ்சம் இருக்கும். அப்போ அதை காட்டுறேன். தேசி புளி சோறும் இந்த மான் இறைச்சியையும் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுவோம். இப்போ போய் இருக்கிறத நம்ம அப்பவே சுத்தப்படுத்தி வச்சோம். இந்த நாளைக்கு செய்வோம், அடுத்த நாள் செய்வோம். அதுமாதிரி சமைக்க கையோடய அந்த இடத்தையெல்லாம் சுழற்சி வெட்டி நிலமெல்லாம் சுழற்சி வச்சுட்டோம்னு சொன்னா இருக்கிறத நீட்டாக வச்சிருந்தோம்னா அதுவே பார்க்க சந்தோஷமா இருக்கும், மனசும் அமைதியா இருக்கும். இப்போ நம்ம குப்பையாக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நம்ம மனசும் குப்பை மாதிரி அந்த அதை யோசிக்க முடியும். அப்போ சமைக்க எல்லாத்தையும் சுழற்சி வச்சிட்டோம்னு சொன்னா ஒரு நாள் அதை ஊற்ற வராது.
வீட்டை ஒரு கோப்பை கழுவ மாட்டோம். நீங்கள் தனியாக வந்து அப்போ தான் அம்மா கண்ட அக்கா எல்லாருமே எல்லாம் தெரியும். சாப்பிட்டு கூட கோப்பை எடுத்து போடுறது இல்லையா? இப்போ நாங்கள் இருக்க ஏன் அவங்க பேசுறாங்க அப்படின்னு யோசிப்போம். அதான் கோப்பை கழுவ பேசுறாங்க. ஆனால் இப்போ நாங்கள் தோட்டத்தில் கூட வச்சுட்டு நீட்டாக இருக்கும் யோசிக்கிறோம். இப்போ தான் தெரியுது இது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடணும், நல்லா கொதிக்கணும். கொதிச்ச உடனே கொஞ்சம் புளி விட்டு வைக்கணும், நல்லா இருக்கும். பாருங்க.
கறி எப்படி இருக்கு? அருமையாக இருக்கு பாருங்க.
லெமன் சாதத்துக்கு நிறைய கச்சான், மற்றது பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் பச்சையில் கொண்டது தம்பி வரைக்கும் எடுத்துகிட்டு வருவாங்க. எப்படி இருப்பாங்க. இன்றைக்கு ஒரு பிடி மானிறைச்சி லெமன் சோறோட சாப்பிட போகிறோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பன்னீர் இருக்குது. கொஞ்சம் பிரட்டி எடுத்துட்டு கையில் கொஞ்சம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கச்சானியம் எடுத்துட்டு லெமன் சாதத்துக்கும் இந்த மான் இறைச்சிக்கும் சூப்பராக இருக்குது. யாராவது மான் இறைச்சி சாப்பிட்ருக்கீங்க? மான் இறைச்சி எப்படி இருக்கும் என்று மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். சாப்பிடணும்டா கிளம்பி வாங்க, இல்லைன்னா அங்கே வரும்போது சொல்கிறேன், சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம். நன்றி நண்பா. ஏன்னா வீடியோவில் டீசெண்டாக சாப்பிட வேண்டியிருக்கு. ஏன்னா கப் கப் கப்புன்னு சாப்பிட்றேன். இறைச்சி நல்லா இருக்குது, உண்மையிலே சூப்பர். எனக்கு காட்டு பகுதி அடிக்கடி வேட்டை போவாங்க, அதனால இங்கே நோமெல்லாம் கிடைக்க முடியாது. எனக்கு நான் ஒரு லிமிட் அளவு கொடுத்துருப்பாங்க போய் வேட்டையாட சொல்லி. அப்போ அவங்க மட்டும் தான் வேட்டையாடலாம், மற்ற வேட்டையாட முடியாது. ஒரு லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வேட்டைக்கு போக முடியும். அதனால தான் இங்கே காட்டுப்பன்றி, மான், மர எல்லாம் வந்து எளிமையாக இங்கே கிடைக்கும். உண்மையில நல்லா இருக்குது, வேறு லெவல்.